அலைக்கும் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இன்று நான் உங்களோடு அழகான ஒரு வாழ்க்கைக்கான ஒரு முன்னாள் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்லி அதிலிருந்து நமக்கான பாடத்தை சொல்லித்தரப்போகிறேன் காணொலியின் கடைசி வரை என்னோடு இணைந்திருங்கள் சிறந்த நற்பலன் உங்களுக்கு இதன் மூலம் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய தேவைகளை கமெண்ட்ஸிலே பதிவு செய்யுங்கள் அவசியம் அது கவனத்தில் கொள்ளப்படும் இன்றைக்கு எங்கே திரும்பினாலும் வெட்டுக்குத்து சண்டை சச்சரவு சொத்துக்காக வேண்டி தகராறு அண்ணன் தம்பிகளுக்கு இடையிலே மோதல் பார்க்க முடிகிறது எங்கே திரும்பினாலும் ஏதாவது ஒரு ஆதாயம் நமக்கு கிடைத்து விடாதா என்பதற்காக வேண்டி பகையும் வன்மமும் குரோதமும் பெருகிக்கொண்டே போகக்கூடிய காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம் ஆனால் இயற்கை என்ன தெரியுமா எதுக்கு நம்ம அடிச்சுக்கிறோமோ எதுக்கு நம்ம குரோதப்பட்டுக்கிறோமோ வெறுப்பைப்பட்டுக்கிறோமோ அதை அடையிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த உலகத்தை விட்டு பேர்றோம் அனுபவிக்காமையே போய் தொலைஞ்சிட்றோம் ஆனால் நமக்கு என்ன மிச்சம் வெறுப்பும் வன்மமும் தேவையில்லாத பகையும் மட்டும்தான் மிச்சம் இதை மனிதர்களிலே பலர் புரிவதே கிடையாது புரிந்துவிட்டால் வன்மத்தை சம்பாதிக்க மாட்டார்கள் புரிந்துவிட்டால் வெறுப்பை அறுவடை செய்ய மாட்டார்கள் இதை புரிந்துவிட்டால் அன்பும் பாசத்தையும் மட்டுமே அவர்களின் இலக்காக கொண்டு வாழ்வார்கள் வாருங்கள் அதில் செய்த ஈசா அலி இஸ்லாமின் வாழ்க்கையில் நடந்த ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் ஈசா அலி இஸ்லாம் வெளியூருக்காண்டி பயணப்பட்டு இருக்காங்க கிளம்பிட்டாங்க கிளம்புற நேரத்தில் ஒருத்தர் வந்து நானும் உங்களோட வரப்போகிறேன் அப்படின்றாரு ஈசா அலி இஸ்லாம் அவரை அன்போடு இணைத்து கொண்டார்கள் கொஞ்சம் தூரம் பயணித்தாங்க பயணத்தினுடைய ஒரு எல்லை வந்தது ஈசா அலி இஸ்லாம் சொன்னாங்க கலைப்பாக இருக்குது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் கிளம்பலாம் அவரும் ஓகேனார் கைகளெலாம் கழுகிட்டு வந்து ஈசா ஈஸெலாம் உட்காந்து தன்னுடைய பார்சலை பிரித்து அதிலிருந்து ஒரு ரொட்டியை தான் சாப்பிட்டாங்க இன்னொரு ரொட்டியை தன்னுடைய அன்பருக்கு கூட பயணத்தில் வந்த தோழர் கொடுத்தாங்க இன்னும் ஒரு ரொட்டி மிச்சம் இருக்குது சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் கையை கழுகிட்டு வரலான்ற அந்த கேப்பில் அந்த பையனை தோழர் இருக்கிறாங்க மிச்ச ரொட்டி எடுத்து சாப்பிட்டு போட்டார் சாப்பிட்டார் பஸ் என்னமோ தெரியல சாப்பிட்டார் கையை கழுகிட்டு வந்து ஈசா லீஸ்லாம் பார்க்குறாங்க இருந்த பார்சலில் இருந்து ரொட்டியை காணும் கேட்டாங்க இந்த ரொட்டி எங்கேப்பான்னு கேட்டாங்க எனக்கெலாம் தெரியாதுங்க அப்படின்ட்டார் எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்ட்டார் அப்படியா சரி ரைட் வாங்க அப்படின்னு சொல்லி பயணத்தை தொடர்கிறாங்க கொஞ்சம் தூரம் போகிறாங்க ஒரு சில நா நேரங்கள் கழிகிறது மறுபடியும் பசி என்ன செய்கிறது இருந்தது தான் பொருத்தமாக காலியாக போச்சேன் இப்போ அந்த சைடில் ஒரு மான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு அந்த மானை பார்த்துட்டு ஈசா நபி கேட்டாங்க மான் கறி சாப்பிட்றோன்னு உனக்கு பிரியம் இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க ஆ சாப்பிட்டதே இல்லைங்க கொடுத்தா சாப்பிட்லாமே அப்படின்னாரு ஈசா லேசாக அல்லாட துவா செஞ்சு யாழ் தான் இந்த மான் எனக்கு உணவாக வேண்டும் எனக்கு நீ அதை ஏற்படுத்தி கொடுன்னு கேட்டாங்க பக்கத்தில் வந்துச்சு அது அப்படியே இறந்து விழுந்தது அதற்கு ஈசா இஸ்லாம் அதை எடுத்து சுட்டு சாப்பிட்டு அதனுடைய எலும்புகளை மறுபடியும் கீழே போட்டார்கள் கீழே போட்டு அல்லாட சொன்னாங்க யாழ் தான் உன்னுடைய பேர் அனுமதியை கொண்டு இதை மறுபடியும் உயிர்ப்பிப்பாயாக என்று சொன்னாங்க எலும்புகள் எல்லாம் ஒன்றாக ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது சேர்ந்து மறுபடியும் ஒரு உளுப்பு உழுப்பி விட்டு அது சாதாரணமாக நடக்க துவங்கியது இந்த ஆச்சரியத்தை கூட இருந்து அந்த தோழர் பார்த்தார் பார்த்து முடித்த உடனே ஈசா நபி கேட்டாங்க எல்லாம் எவ்வளோ பெரிய அதிசயம் அற்புதம் அல்லா நிகழ்த்தி காண்பித்தான் இல்லையா ஆமாம் சரி அந்த அல்லாவின் பெயரை கொண்டு கேட்கிறேன் அந்த ஒரு ரொட்டி யார் சாப்பிட்டதுன்னு கேட்டாங்க எனக்கு தெரியாதுங்க அப்படின்ட்டு மறுபடியும் சரி பரவாயில்ல வாங்க இன்னும் கூட்டு போயிட்டாங்க கொஞ்சம் தூரம் போனாங்க ஒரு குறிப்பிட்ட எல்லை வந்தது ஒரு பெரிய ஆறு காட்டாற்று வெள்ளம் கடுமையான நீர் அப்படி சீறி பாய்ந்து ஓடுது அப்போ அந்த ஆற்ற கடக்கணும் என்ன செய்யணும் கப்பல் இல்லை துடுப்பு இல்லை எந்த பெரிய உபகரணமும் இல்லை ஈசா ஈசா எல்லா துவா செஞ்சாங்க துவா செஞ்சுட்டு தன்னோட அவரை கையை கையை பிடிச்சிக்கிட்டாங்க என் கூட பிஸ்னிலான்னு வாங்கன்னாங்க அந்த ஆற்றை அப்படியே காலால் நடந்து கடந்தார்கள் தரையில் நடந்தால் எப்படி நடப்பார்களோ அதே போன்று நடந்து அந்த வெள்ளம் கரைபுரண்டு ஓடக்கூடிய ஆற்றை அப்படியே கடந்து அக்கறைக்கு போனார்கள் கேட்டாங்க ஈசா நபி இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் அற்புதம் தானே ஆமாம் தான் இதை நிகழ்த்தி காண்பித்தான் உண்மைதான் சரி இதை பார்த்தல்ல இப்போ சொல் அந்த ஒரு ரொட்டியை சாப்பிட்டது யாருன்னு கேட்டாங்க எனக்கு தெரியாதுங்க அப்படின்ற மறுபடியும் சரி பரவாயில்ல மறுபடியும் கூட்டு போனாங்க ஒரு பாலைவனம் வந்தது அந்த பாலைவனத்தில் கொஞ்ச நேரம் கொஞ்சம் இலைப்பாரி விட்டு தூங்கி எழுந்து விட்டு ஈசா நபி பாலைவன மணலை மூணு குவியலாக குவித்து வைத்தார்கள் குவித்து வைத்து சொன்னாங்க அல்லகவே இந்த மூன்று மண்குவியல்களையும் நீ தங்க குவியிலாக மாற்றி கொடு என்று கேட்டார்கள் துவா செஞ்ச உடனே அந்த தன் அந்த குவியல் தங்க குவியலாக மாறியது ஈசா நபி சொன்னாங்க ஒரு ரொட்டி சாப்பிட்ட எனக்கு ஒரு தங்க குவியல் இன்னொரு ரொட்டி சாப்பிட்ட உனக்கு இன்னொரு தங்க குவியல் மூணாவது ரொட்டியை யார் சாப்பிட்டாரோ அவருக்கு மூணாவது குவியல்னு சொன்ன உடனே சலாம் வலைக்கும் பாபா அந்த மூணாவது ரொட்டியை நான் தான் சாப்பிட்டேன் நேரம் நம்மால் அப்போ ஈசா அனுப்பி புரிஞ்சுக்கிட்டாங்க பேராசையினால் ஏற்பட்ட பாதிப்பு இது சரி பரவாயில்ல இந்த மூணையுமே நீயே வச்சுக்கோ ஆனால் எப்போ உலகத்தின் மீது இந்த அளவுக்கு உனக்கு ஆசை இருக்குதோ இனிமேல் என்னோடு நீ பயணிக்க வேண்டாம் இத்தோடு நம்மளுடைய பயணத்தை முடித்துக்கொள்வோம் என்று சொல்லிவிட்டு அவங்க க நடையை கட்டிடுறாங்க போனால் போயிட்டு போகிறார் நமக்கு என்ன நமக்கு கிடச்சது மொத்தம் மூணு குவியலாச்சே மூணு தங்க குவியல் இதை மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அவர் மண்டையில் ஒரு சின்ன விஷயம் பட்டுச்சு எப்படி கொண்டு போகிறது தண்ணி இருக்கிறோமே என்ன செய்கிறது எப்படி கொண்டு போகிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது ரெண்டு பேரும் அங்கே வந்தாங்க சரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம நம்ம தோழர்களாக ஆக்கிக்குவோம் நம்மளுடைய பயணத்தோழர்களாக ஆக்கிட்டு சேர்ந்து பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்த்திடலான்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி மூணு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு குவியல் ஓகே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ஊரில் போய் சேர்ந்துடணும் ஆளுக்கு ஒவ்வொன்றும் எடுத்துகிட்டு பிரிச்சுட்டு தனித்தனியாக போயிடணும் ஓகேவா அப்படின்னா சரின்னு அந்த ரெண்டு நண்பர்களும் ஏற்றுக்கிட்டாங்க கொஞ்சம் தூரம் போனாங்க எல்லாத்துக்குமே பசி வந்து போச்சு அவ வந்த அந்த ரெண்டு தோடர்களில் ஒருத்த இன்னொருத்தர் சொன்னார் எப்பா பக்கத்து ஊரில் போய் ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வா சாப்பிட்டு புட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு இந்த இடத்துல நம்ம எல்லாம் போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் கிளம்பிட்டார் நண்பர் போன பின்னாடி ஏற்கனவே நபியோடு இருந்தவரும் இப்பொழுது வந்து புதிதாக சேர்ந்த இருவர்களில் ஒருவரும் சேர்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வர்றாங்க எப்பா எதுக்கு இதை மூணாக பிரிக்கணும் அந்த சாப்பாடு வாங்க போயிருக்கானல்ல அவன் வாங்கிட்டு வந்து சாப்பாடை தரட்டும் அவனை தீட்டுக்கு தீர்த்து கட்டிடுவோம் நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி பாதியாக எடுத்துக்குவோம் மூணு குவியில் உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று அப்படி பிரிச்சுக்கலாம் எதுக்கு மூணாக பிரிக்கணும் அவனை போட்டு அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஓகேன்னு சம்மதிச்சுட்டாங்க ரெண்டு பேரும் சரி வரட்டும் சாப்பாடை கொண்டுட்டு என்று அவனை எதிர்பார்த்து இவர்கள் இருக்க சாப்பாட்டை வாங்க போனானே அவன் அவன் சிந்தனையிலே ஒரு தீய எண்ணம் ஒரு சதி முளைத்தது என்ன ஏன் நம்ம நம்ம அந்த ரெண்டு பேர்த்துக்கு விட்டு கொடுக்கணும் சாப்பாட்டில் கொஞ்சம் விஷத்தை கலந்துருவோம் கொண்டு போய் கொடுத்து அவங்களை சாப்பிட வச்சு சாவடிச்சிடுவோம் மொத்தத்தையும் நம்ம போட்டலாம் ஆட்டைய என்று அவர் நினைத்தார் சாப்பாட்டை வாங்கினார் விஷத்தை கொஞ்சம் அதிலே மேலே கலந்து விட்டார் கொண்டு போய் நண்பர்களிடத்திலே கொடுத்தார் கொடுத்த மாத்திரத்தில் சாப்பாட்டை வாங்கி வைத்து விட்டு ஏற்கனவே போட்ட திட்டத்தின் பிரகாரம் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை அடிச்சே கொண்டுட்டாங்க கொண்டு முடிச்சுட்டு சரி ஊருக்கு கிளம்பலாம் நம்ம நினைச்ச மாதிரி ஆளுக்கு பாதி பாதி சரி சாப்பிட்டு போயிடலாமே என்று நினைத்தவர்கள் விஷம் கலக்கப்பட்ட அந்த உணவு அவர்களுக்கு தெரியாது இதில் விஷம் இருக்கிறதுன்னு சாப்பிட்டாங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் அவர்களும் மண்டையை போட்டார்கள் இப்பொழுது வெறும் தங்க குவியல் மட்டும் மூன்று அங்கே இருக்கிறது அதை சுற்றி மூன்று பிணங்கள் இருக்கிறது மூன்று பேருடைய சடலங்கள் கிடக்கிறது கொஞ்ச நாளைக்கு பின்னாடி தன்னுடைய சீடர்களோடு அசரத்து ஈசா அலி இஸ்லாம் அந்த வழியாக வந்தார்கள் மூன்று குவியலையும் பார்த்தார்கள் மூன்று பிணங்களையும் பார்த்தார்கள் அதாவது ஈசா நபி தன்னுடைய சீடர்களுக்கு சொன்னார்கள் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை இல்லாமல் உலகம் மட்டுமே வேண்டும் என்பதற்காக வேண்டிய அடித்து சண்டை போட்டுக்கொண்டு ஆளாய் பறக்கக்கூடியவர்களின் கடைசி நிலையெல்லாம் இப்படித்தான் இருக்கும் பாருங்க சண்டை போட்டாங்க ஒருத்தனுக்கு மிஞ்சி இன்னொருத்தன் அதை மொத்தமாக அடிச்சுக்கணும்னு நினச்சான் இவனுக்கு கிடைக்காம எனக்கு முத்தரமாக கிடைச்சிடணும் அவனுக்கு கிடைக்காம எனக்கு முத்தமாக கிடைச்சிடணும் என்று ஒவ்வொருவனும் ஒவ்வொரு விதமாக திட்டம் போட்டான் கடைசியில் திட்டம் போட்டவர்கள் எல்லாம் மண்ணுக்குள் போக போகிறார்கள் அவர்கள் எதை அனுபவிக்க வேண்டும் நினைத்தார்களோ அது அப்படியே இருக்கிறது அனுபவிக்காமையே போய் சேர்ந்துட்டான் அப்படின்னாங்க அதில் ஈசா அலி இதுதான் அல்லாஹுவை மறந்து உலகம் மட்டுமே வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களின் நிலை என்றார்கள் அதில் ஈசா அலி இஸ்லாம் நண்பர்களே இந்த வரலாறு எவ்வளோ பெரிய செய்தியை சொல்கிறது தெரியுமா ஒரு வீட்டுக்கு நாலு பேர் அடித்து கொள்கிறார்கள் நாலு பேர் அடிச்சுக்கிறான் நீங்கள் கேட்டால் சொல்லுவீங்க நாலு பேர் உரிமைப்படுவாங்க தான் விட்டுக் கொடுக்க முடியாதுங்க அதை பிடிக்க முடியும் அப்படின்னு ஆனால் கடைசியில் அந்த நாலு பேராலையுமே அதை அனுபவிக்க முடியாமல் பாதியிலேயே நின்றுடுது சில பேருடைய மூச்சு அங்கேயே இடையிலேயே மறித்து போகிறார்கள் இல்லையா பார்க்குறோமா இல்லையா எத்தனை விஷயங்களை சொல்ல முடியும் அப்போ ஒன்று புரிஞ்சுக்கணும் உலகத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி வல்ல அல்லாஹுவை மறந்து போட்டியிலும் பொறாமையிலும் சண்டையிலும் சச்சரவுகளிலும் பகையையும் வளர்த்து கொண்டு எதை நாம் அனுபவிக்க வேண்டுமோ அதை இழந்து கடைசியில் வேறு யாரோ அனுபவிக்கக்கூடிய சூழலிலே நாம் விட்டு செல்வதை விட உலகத்தில் எல்லோரோடும் அன்போடும் உறவோடும் பாசத்தோடும் இணக்கத்தோடும் எல்லோருடைய துவாவோடும் வாழ வேண்டும் என்கின்ற அக்கறையையும் சிந்தனையையும் மூமி நெடுத்துக் கொள்கிற பொழுது நிச்சயமாக அதன் பலனாக வல்ல அல்லாஹ் அவனுக்கு எதை தந்தானோ அதிலே பறக்கத்தைத் தருவான் அதன் மூலமாக நிறைவான வாழ்வை தருவான் இந்த நிகழ்ச்சி அதை தான் நமக்கு சொல்லித்தருகிறது யோசித்து நம்முடைய வருங்கால வாழ்க்கையிலே வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய தௌஃபிக்கை உங்களுக்கும் எனக்கும் வல்லல்ல வழங்கட்டும் வசலாம் அலாம் வலைக்கும்